بسم الله الرحمن الرحيم. والصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وأصحابه جند الله وبعد. மின்ஹாஜுள் அரபியா ஜுஸ்உல் அவ்வலினுடைய பாடம் இருபத்தி நான்கை நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த இருபத்தி நான்காம் பாடத்திலே இதுவரையிலும் நாம் படித்த எல்லா பாடத்தில் உள்ள சட்டங்களையும் எல்லா பாடத்திலும் நாம் தெரிந்திருந்த சில வார்த்தைகளையும் இங்கே கொண்டு வருகின்றார்கள். அதில் குறிப்பாக இங்கே ஒரே ஒரு எழுத்தை மிக முக்கியத்துவப்படுத்தி சொல்கின்றார்கள். அது என்ன எழுத்து என்றால் இந்த யா என்கின்ற எழுத்து. நாம் இந்த யாவை ஹர்ஃபுன் நிதா என்று சொல்வோம். அதாவது அழைக்கக்கூடிய எழுத்து. ஒரு நபரை அழைக்கக்கூடிய எழுத்து தான் இந்த ஹர்ஃபுன் நிதா என்று சொல்லக்கூடிய எழுத்து. இந்த எழுத்தை தான் இந்த பாடத்துல ரொம்ப முக்கியத்துவமாக சொல்கின்றார்கள். சரி, இதுல பாடத்தை வாசிக்கும் போது நாம பாடத்தை பற்றியான சில தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக தெரிந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். பாருங்க, அத்தர்சு அத்தர்சுல் ராபிஅ அஷர ராபிஉ அஷர பாடம் இருபத்தி நான்கு. சரியா? இந்த பாடம் இருபத்தி நான்குக்கு பொதுவாக ஒரு தலைப்பு அமைக்கிறாங்க. என்ன தலைப்பு அப்படின்னா, யா அல்லாஹு, யா அல்லாஹ் நாம கூப்பிடுறோமா இல்லையா? யா அல்லாஹ் இறைவனே என்று அர்த்தம். யா அல்லாஹ் இறைவனே அல்லது எனது இறைவனே என்று நாம் என்ன செய்யலாம், பொருள் கொடுக்கலாம். சரியா? இந்த பாடத்துல வந்து அல்லாவுக்கும் அடியானுக்கும் உள்ள ஒரு தொடர்பு என்ன அப்படிங்கிறத ஒரு உரையாடல் போன்று, ஒரு அடியான் வந்து அல்லாஹ்ட்ட உரையாடுனா எப்படி இருக்கும், அல்லாஹ்ட்ட பேசுனா எப்படி இருக்கும் அப்படிங்கிற அமைப்புல இங்க கொண்டு வராங்க. முதல்ல ஒத்த வார்த்தைகளை பார்த்துக்கொள்வோம். ஷரீகுன் இணையான, ஷரீகுன் இணையான, ஷுக்ருன் நன்றி, ஷுக்ருன் நன்றி. ஒத்த வார்த்தைகளை நோட்ல எழுதணும். சரியா?
ஷுக்ருன் நன்றி, முல்குன் ஆட்சி, முல்குன் ஆட்சி, ராசிகுன் இரட்சகன், ராசிகுன் இரட்சகன். இரட்சகன் சொன்னா உணவளிக்கக்கூடியவன். நமக்கு உலகத்துல வாழ்வதற்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அதை அனைத்தையும் வழங்கக்கூடியவனுக்கு தான் ராசிக் என்கின்ற பெயர் சொல்லப்படும். சரிங்களா? அடுத்து ஹாலிகுன் படைப்பாளன், ஹாலிகுன் படைப்பாளன். அடுத்து குவ்வத்துன் சக்தி, குவ்வத்துன் சக்தி, சக்தி மிக்கவன், வல்லமை மிக்கவன் என்று நாம சொல்றோமா இல்லையா? அதான். இப்போ இந்த ஒத்த வார்த்தைகள் எழுதிக்கங்க. ஹரக்கத்தை வந்து சரியான முறையில வச்சு வாசிங்க. ஷரீகுன் இணையான, ஷுக்ருன் நன்றி, முல்குன் ஆட்சி, ராசிகுன் ரட்சகன், ஹாலிகுன் படைப்பாளன், குவ்வத்துன் சக்தி. சரிங்களா? சரி பாருங்க. யா அல்லாஹ் இறைவனே, எனது இறைவனே, அன நான், அப்துக உன்னுடைய அடிமை, அப்து அடிமை, க உன்னுடைய அடிமை. யாருடைய அடிமை? ஒரு அடியான் வந்து அல்லாட்ட சொல்றான், யா அல்லாஹ் எனது இறைவா, அன நான், அப்து அடிமை, க உன்னுடைய அடிமை. சரிங்களா? வ இன்னும், அந்த நீ, ரப்பி எனது இறைவன். ரப்பு அப்படின்னா இறைவன் அர்த்தம். அந்த ரப்போட இந்த முத்தக்கல்லிமினுடைய யா இணைந்திருக்கிறதுனால என்னுடைய இறைவன், ரப்பி என்னுடைய இறைவன். நம்ம சொல்றோம் இல்லையா, கலமி என்னுடைய பேனா, கிதாபி என்னுடைய புத்தகம், அது மாதிரி ஹாத்திஃபி என்னுடைய செல்போன் அப்படின்னு நம்ம சொல்றோமா இல்லையா? அப்போ ரப்பி எனது இறைவன். வ இன்னும், இந்த வா வந்து அத்துஃபு மாத்தூஃபு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இப்ப வ இன்னும் அப்படின்னு சொன்னா இந்த வாவு வந்து எதை திரும்ப மீட்டி கொண்டு வரும் சொன்னா இந்த அந்தவை மீட்டி கொண்டு வரும். வ இன்னும் நீ அப்படிங்கிறது வரும். வ இன்னும் நீ அப்படிங்கிற இந்த அந்தவை மீட்டி அதை என்ன செய்யும், கொண்டு வரும். நீ ரப்பு இறைவனாக இருக்கின்றாய், குல்லி ஷையின் அனைத்துக்கும் இறைவனாக நீ இருக்கின்றாய். சரிங்களா? வ ரப்பு குல்லி ஷையின் இன்னும் அனைத்திற்கும் நீ இறைவனாக இருக்கின்றாய். சரிங்களா? அந்த நீ ஹாலிகி என்னை படைத்தாய், ஹாலிகி என்னை படைத்தாய். சரிங்களா? வ இந்த வாவை என்ன செய்யும், திரும்ப இந்த அந்தவை மீட்டி கொண்டு வரும். வ இன்னும் நீ ஹாலிகு படைத்தாய், குல்லி ஷையின் அனைத்து வஸ்துக்களையும், ஷையின் அப்படின்னு சொன்னா வஸ்துக்கள்னு வச்சுக்கோங்க, பொருட்கள்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஆஹ் வ இன்னும் ஹாலிகு நீ படைத்தாய், குல்லி ஷையின் அனைத்து வஸ்துக்களையும் நீ படைத்தாய். சரிங்களா? அன நான் அப்துன் அடிமையாக இருக்கின்றேன், சகீருன் சிறிய அடிமையாக இருக்கின்றேன். நான் யார் யா அல்லாஹ்? உன்னுடைய சிறிய அடிமை. அடிமைகள்ல என்ன சிறிய அடிமை பெரிய அடிமை அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன செய்யக்கூடாது, யோசிக்க கூடாது. இங்க வந்து இந்த வார்த்தைகளை வந்து அமைத்து கொண்டு வருவதற்காக என்ன செய்றாங்க, உங்களுக்கு கொண்டு வராங்க. நம்ம படிச்ச அந்த பழைய வார்த்தைகளை கொண்டு வந்து உங்களுக்கு நினைவுபடுத்துவதற்காகவே அந்த பழைய வார்த்தைகளுக்கு வந்து ஹரக்கத்து இல்லாமல் என்ன செய்றாங்க, கொண்டு வராங்க. அப்ப அடிமையில சின்ன அடிமை பெரிய அடிமைனா என்ன அப்படிங்கிற மாதிரி நீங்க என்ன செய்யாதீங்க, யோசிக்காதீங்க. சரிங்களா? வ இன்னும் அந்த நீ ரப்புன் கபீருன் பெரிய இறைவன், ரப்புன் கபீருன் பெரிய இறைவன். சரிங்களா? லில்லாஹி அல்லாவிற்கு ஹம்துன் புகழ் இருக்கிறது. லில்லாஹில் ஹம்து அல்லாவிற்கு புகழ் இருக்கிறது. வ இன்னும் இந்த வா வந்து அல்லாஹ் திரும்ப மீட்டி கொண்டு வரும். வ இன்னும் அல்லாவிற்கு லஹு அவனுக்கு முல்குன் ஆட்சி இருக்கிறது. புகழும் ஆட்சியும் யாருக்கு இருக்குங்க? அல்லாவிற்கு இருக்கிறது. புகழும் ஆட்சியும் யாருக்கு இருக்கிறது? அல்லாவிற்கு இருக்கிறது. சரிங்களா? அடுத்து பாருங்க.
லைச இல்லை, லஹு அவனுக்கு இல்லை. அவனுக்குன்னா யாருக்கு? அல்லாவிற்கு இல்லை. ஷரீகுன் இணையானவன், அல்லாவிற்கு இணையானவன் இல்லை. எதுலங்க? ஃபில் முல்கி, ஃபில் முல்கி ஆட்சியில் அல்லாவிற்கு இணையானவன் இல்லை. அல்லாவிற்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இணையானவர்கள் யாரும் இல்லை. வ இன்னும் லஹு அவனுக்கு இருக்கிறது, குவ்வத்து சக்தி இருக்கிறது. அல்லாவிற்கு எல்லா விதமான சக்தியும் இருக்கிறது. வ இன்னும் லஹு அவனுக்கு இருக்கிறது, இஸ்ஸத்து கண்ணியம் இருக்கிறது. வ இன்னும் ஹுவ அவன், ஹுவல்லாஹு சில் அருதி அவன் வா பூமியின் இறைவனாக இருக்கின்றான். வஃபிஸ் சமாஇ இன்னும் வானத்தின் இறைவனாகவும் இருக்கின்றான். பூமியில் உள்ள அனைத்திற்கும் அவனே இறைவனாக இருக்கின்றான். இன்னும் வானத்தில் உள்ள அனைத்திற்கும் அவனே இறைவனாக இருக்கின்றான். சரிங்களா? ம். ஃபதுலுஹு அவனுடைய சிறப்பு என்பது, ஃபதுலு அப்படின்னா சிறப்பு, ஹூ யாருடைய சிறப்புங்க? அல்லாஹ்வினுடைய சிறப்பு என்பது கபீருன் பெரியதாகும். அல்லாஹ்வினுடைய சிறப்பு என்பது மிக பெரியதுங்க. சரிங்களா? குல்லு ஷையின் அனைத்து வஸ்தும் மின் இந்திஹி அவனிடத்திலே இருக்கிறது. அனைத்து வஸ்தும் அவனிடத்திலே இருக்கிறது. ஃப எனவே ஹுவ அவன்தான் ஹாலிகுன் படைப்பாளன், வ இன்னும் ராசிகுன் என்ன செய்யறான்? உணவளிப்பவன், வ இன்னும் ஹுவ அவன் ரஹீமுன் கருணையுள்ளவன், லா இல்லை லாலிமுன் அநியாயக்காரனாக இல்லை. அல்லாஹு யாராக இருக்கின்றான்? படைப்பாளனாக இருக்கின்றான், உணவளிப்பவனாக இருக்கின்றான், கருணையாளனாக இருக்கின்றான், அநியாயக்காரனாக இல்லை. சரியா? அடுத்து இந்தஹு அவனிடத்திலே ஹைருன் நலவுகள் இருக்கிறது, கசீருன் அதிகமான நலவுகள் அல்லாவிடத்திலே இருக்கிறது. அதிகமான நலவுகள் யார்கிட்ட இருக்கு? அல்லாவிடத்திலே இருக்கிறது. சரிங்களா?
வ இன்னும் சவாபுன் நன்மை இருக்கிறது, சவாபுன் நன்மை இருக்கிறது, அதீமுன் மகத்தான நன்மை இருக்கிறது. ஃப எனவே ஷுக்ருஹு அவனுக்கு நன்றி செலுத்துவது, ஃப எனவே ஷுக்ரு நன்றி செலுத்துவது, ஹு அவனுக்கு நன்றி செலுத்துவது, வாஜிபுன் கடமையாகும், அலல் இன்சானி மனிதன் மீது அவனுக்கு நன்றி செலுத்துவது கடமையாகும். அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவது யாரின் மீது கடமை? மனிதர்கள் மீது கடமையான ஒன்றாகும். சரியா? அடுத்து தம்ரீன் வந்துருச்சு. இப்போ கீழ்கண்டவைக்கு நீங்க என்ன செய்யுங்க, அரபியில் பதிலளியுங்கள். அஜிப் பில் அரபியா, அரபியை கொண்டு நீங்கள் பதிலளியுங்கள். மன் ஹாலிக் படைப்பாளன் யார்? அல்லாஹு ஹாலிகுன், அல்லாஹு ஹாலிகுன் அல்லாஹு படைப்பாளன். சரிங்களா? அடுத்து ரெண்டாவது என்ன ஒரு வித்தியாசமா இருக்கிறது. மர்ராசிக் ரிஃப்தா. ரெண்டாவது மனிர் மர்ராசிக் அப்படியும் அதை படிக்க முடியல. சரி, அது ரெண்டாவது என்னன்னு தெரியல, அதை அப்படி விட்டுருங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்து பாருங்க, மன் ரஹீமுன் யார் கருணையாளன்? அல்லாஹு ரஹீமுன் அல்லாஹ் கருணையாளன். லிமனில் ஹம்து புகழ் யாருக்கு இருக்கிறது? லில்லாஹில் ஹம்து புகழ் அல்லாஹ்விற்கு இருக்கிறது. லிமனில் இஸ்ஸத்து கண்ணியம் யாருக்கு இருக்கிறது? லில்லாஹில் இஸ்ஸத்து கண்ணியம் அல்லாஹ்விற்கு இருக்கிறது. லிமனில் முல்கு ஆட்சி யாருக்கு இருக்கிறது? லில்லாஹில் முல்கு அல்லாஹ்விற்கு ஆட்சி இருக்கிறது. லிமனில் அர்து பூமி யாருக்கு இருக்கிறது? லிமனி சமாஉ வானம் யாருக்கு இருக்கிறது? எல்லாத்துக்குமே லில்லாஹில் அர்து லில்லாஹி சமாஉ. சரியா? அலஹு ஷரீகுன் அவனுக்கு இணை இருக்கிறதா? லா ஷரீக லஹு அவனுக்கு இணை இல்லை. லா ஷரீக லஹு. சரிங்களா?
அஹுவ லாலிமுன், அவன் அநியாயக்காரனா? லா லைச லாலிமுன், அவன் அநியாயக்காரனாக இல்லை. லா லைச லாலிமுன், அவன் அநியாயக்காரனாக இல்லை. அந்த அப்துல்லாஹ், நீ அல்லாஹ்வின் அடிமையா? நஅம் அன அப்துல்லாஹ், நான் அல்லாஹ்வின் அடிமை. மன் ரப்புக, உனது இறைவன் யார்? ரப்பி ரப்பி அல்லாஹ், அல்லாஹு ரப்பி. ஒன்று ரப்பி அல்லாஹ் அப்படின்னு சொல்லலாம், அல்லது அல்லாஹு ரப்பி அப்படின்னு சொல்லி என்ன செய்யலாம், சொல்லலாம். சரியா? அடுத்து மன் ஹைரு ரசூல், சிறந்த நபி யார்? முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் அப்படின்னு. அடுத்து ஐயுல் இஸ்லானி லரீருல் முஸ்லிமின், முஸ்லீமுக்கு நாவாற்றல் என்பது எந்த முஸ்லீம் சிறந்தவர்? சரியா? எந்த முஸ்லீம் சிறந்தவர் அப்படிங்கிறதுக்கான பதில் எழுதுங்க. அடுத்து தர்ஜும் எல்லுகத்தில் அரபியா, அரபியில் மொழிபெயர்க்கவும். இப்போ கீழே கொடுத்துருக்கிற வார்த்தைகளை என்ன செய்யுங்க, அப்படியே அரபியில மொழிபெயர்ங்க. எப்படி மொழிபெயர்ப்பீங்க? அல்லாஹ் பூமி மற்றும் வானத்தின் படைப்பாளன் அப்படின்னு இருக்கு. அப்ப என்ன பண்ணுவீங்க? அல்லாஹு ஹாலிகு ம் இஸ்ஸமாஇ வல் அர்தி, அல்லாஹ் தஆலா வானத்தின் படைப்பாளனாகவும் பூமியின் படைப்பாளனாகவும் இருக்கின்றான். ஆனா நான் அல்லாஹ்வின் ஒரு அடியான். அப்ப அன அப்துல்லாஹ், நான் அல்லாஹ்வின் அடியான். என்னுடைய இரட்சகன் கொடுமையானன் அல்ல. ரப்பி லைச பிலாலிமின், எனது இறைவன் கொடுமையாளனாக இல்லை. மதத்தில் அதிக பலனுண்டு, மதத்தில் அதிக பலனுண்டு. மதத்தில் தீனி கசீரு சவாபி அப்படின்னு சொல்லி எழுதுங்க. சரிங்களா? அல்லாஹ்விடம் மிகுந்த பிரதிபலன் உண்டு. சரிங்களா? அஸ்ஸவாபு லில்லாஹி. என்னுடைய தூதர் சிறந்த மனிதர். ரசூலி ஹைருல் இன்சானி. ஓ அல்லாஹவே, உன்னை புகழ்வது ஒரு ஒவ்வொரு அடியான் மீது மீதும் கடமையாகும். யா அல்லாஹ் ஹம்துக லரூரியுன் வாஜிபுன் அலல் இன்சானி. அல்லாஹ் உன்னை புகழ்வது ஒவ்வொரு அடியார் மீது கடமையாகும். ஒவ்வொரு பொருளும் உன் கருணையினால்தான் இருக்கிறது. அரபி மொழி கடினமானது அல்ல, ஆனால் அதை கற்கும் முறை கடினமானது. அரபி மொழி ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் தேவையானது. அதில் திருக்குர்ஆன் உள்ளது, அதில் ஹதீஸ் நபிமொழிகள் உள்ளது. சரியா? இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக யோசிச்சு எழுதுங்க இன்ஷா அல்லாஹ். இருபத்தைந்தாவது பாடத்தோட இந்த கிதாப் என்பது இன்ஷா அல்லாஹ் நிறைவு பெறுகிறது. இருபத்தஞ்சுலையா? ஆமாம், இருபத்தஞ்சோட என்ன செஞ்சிடும் இன்ஷா அல்லாஹ் இந்த கிதாபு முடிஞ்சிடும். அதுக்கடுத்து சில வார்த்தைகள் இங்கே கொடுக்கப்பட்ட அந்த வார்த்தைகளை நாம் படித்து தெரிந்து கொள்வோம். அதற்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் இரண்டாவது பார்ட் என்பது ஆரம்பிக்கப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.